Arakkonam Palanipettai பகுதியில் உள்ள இரட்டைக்கண் ரயில்வே சுரங்கப்பாதையை அகழித்து உயர்த்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக ரயில்வே நிர்வாகம் இந்த பகுதியில் விரிவாக்க பணிக்காக தற்காலிகமாக எட்டு நாட்களுக்கு பாலத்தை மூடுவதாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் எம்எல்ஏ சு ரவி இந்த பாலத்தை அகழித்து உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இருபத்தி ஒன்பதாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவித்துள்ளார். ஆனால் அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்கத்தின் செயற்குழு இந்த போராட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு எம்எல்ஏவை கேட்டுள்ளது. சங்கத் தலைவர் நைனா மாசிலாமணி கூறியது போல், சென்னையிலிருந்து அரக்கோணம் மின்சார ரயில்கள் பயணிகள் வசதிக்காக இரண்டு பாதைகளில் நடக்க இரட்டை கண் பாலம் அகலப்படுவது அவசியம். இதனால் பயணிகளுக்கு நீண்ட நாட்களாக இருந்த நெரிசல் பிரச்சினைகள் தீரும். சங்கம் தொடர்ந்து ரயில்வே மேம்பால பணிகள் மூலம் பயணிகள் பாதுகாப்பையும் வசதியும் உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. செய்தியாளர் மகேஷ்.
எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள், எந்த அளவுக்கு நம்மளுடைய அரக்கோணம் ரயில்வே.